ஜோதிடத்தில் சூரியன் ஆனது ஆரோக்கியம், உடல் வலிமை, உள்ளுறுப்புகள், குறிப்பாக இதயம் மற்றும் ஆயுள் ஆகியவற்றை குறிக்கிறது. சூரியன் பலவீனமாக இருந்தால் சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களால் பாதிக்கப்பட்டால் பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். சூரியன் பலவீனமாக இருந்தால் ஏற்படக்கூடிய நோய்கள்: இதயம் மற்றும் இரத்த சுற்றோட்ட பிரச்சனைகள், இதய துடிப்பு சீரற்றது, உயர் தாழ்வு இரத்த அழுத்தம், இரத்த குறைபாடு, கொரோனரி தமனி நோய், கேட், இதயவலி, ஆஞ்சினா, கண் பிரச்சனை, பார்வை குறைதல், கண்ணில் அழுத்தம், குளுக்கோமா, விழித்திரை பிரச்சனை, எலும்புகள் மற்றும் மூட்டு வலி வயதான காலங்களில், அர்த்தட்டிஸ், எலும்பு பலவீனம், முதுகு வலி. சூரியன் மீனத்தில் லக்னத்தில் இருந்தால் மூட்டு வலி அதிகம், சர்க்கரை நோய், டயபெட்டிஸ். சூரியன் சனி கேதுவுடன் இணைந்தால் இன்சுலின் சீரற்றது. தலை மற்றும் நரம்பு தொடர்பான பிரச்சனைகள், தலைவலி, நரம்பு பலவீனம், மைக்ரோயன் போன்ற நோய்கள் ஏற்படலாம். சூரியன் ஆறாவது வீட்டில் இருந்தால் நரம்பு ஆழ்ச்சி, நியூட்ரியஸ், சரும நோய்கள். சூரியன் ராகுவால் பாதிக்கப்பட்டால் சொறி, படை, வெயில் அலர்ஜி. சூரியன் எட்டாவது வீட்டில் இருந்தால் நாள்பட்ட நோய்கள், அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். தீர்வுகள்: ருத்ராட்சம் அணிதல் சூரியனை பலப்படுத்தும். ஆதித்யாய இருதயம் சூரிய மந்திரம் ஜபம் செய்யலாம். தினமும் காலையில் சூரியனை வணங்குதல், சூரிய நமஸ்காரம், உடல் உழைப்பு மற்றும் சூரிய ஒளி பெறுதல். குறிப்பு: ஜாதகத்தில் சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களின் தாக்கம் கூடுதலாக இருந்தால் நோய்கள் தீவிரமாக அதிகரிக்கும்.